எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சில்வரில் வந்து நம்மள எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், சில்வரும் நம்மளுக்கு நல்ல வந்து ப்ராஃபிட் கொடுக்கும். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. சில்வரும் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் நம்மளுக்கு. இப்போ வந்து சில்வர் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இன்றைக்கி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்குது அப்படின்னீங்கன்னா, அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸாக தான் ஆகிருக்கும். ஸோ இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். அதனால் வந்து கோல்டு வாங்க முடியலையேன்னு எப்போவுமே ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ உங்ககிட்ட இந்த மந்த்து வந்து ஒரு ஐநூறுரூபா இருக்குது அப்படின்னீங்கன்னா, அடுத்த மந்த்து ஒரு ஐநூறுரூபா ரெண்டு மாதமாக கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதிரி அந்த ரெண்டு ஆயிரரூபா எடுத்துகிட்டு போயிட்டு கூட உங்ககிட்ட ஒரு இரநூறுபா போட்டு ஒரு பத்து கிராம் காயினும் உங்களால் வந்து வாங்க முடியும். இல்லை இந்த மந்த்து வந்து என்கிட்ட வந்து ரெண்டாயிரரூபா மீதி பேலன்ஸ் இருக்குது, மூணாயிரரூபா பேலன்ஸ் இருக்குன்னா, நீங்கள் அதுக்கேற்ற சில்வர் காயினும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஒரு ஒரு மாதமும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம இந்த மந்த்து வந்து நான் ஜனவரியில் இவ்வளோ என்னால் இவ்வளோ சம்பளம் காசு மீதி எல்லாமே போக மீதி என்கிட்ட இவ்வளோ காசு என்னால் மிச்சம் பண்ண மிச்சம் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கே இது ஒரு காயின் காயினாக சேர்த்துட்டு வரப்போ நம்மளுக்கே இவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும், நம்ம சேர்த்து வைக்கிறோம், இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஒரு மந்த் எண்டில் உங்களுக்கு வந்து மளிகை சாமான் மீதி இருக்கிற எல்லா செலவும் போக உங்கள் கைக்குன்னு சும்மா ஒரு காசு எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த காசில் நீங்கள் வந்து கொஞ்சமாக மிச்சம் பண்ணி இருக்கிற காசு வச்சாவது அந்த மந்த்துக்கு மந்த்துக்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓ மந்த்து இந்த டிசம்பரில் வாங்கினது, இது ஜனவரியில் வாங்கினதுன்றதப்போ நம்ம ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏன்னா ஒரு பத்து நூறு கிராம் காயினாவது நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா. ஸோ இதில் வந்து இப்படியும் பண்ணலாம். இல்லைனா வந்து இப்போ நான் இதுக்கு வந்து நிறைய டிஜி கோல்டு ஆப்பும் இருக்குது சில்வர்லேயும். ஸோ அதில் எது நல்ல ஆப்போ நீங்கள் அதுலேயும் போயிட்டு பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து சில்வரை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். நீங்கள் அடுத்த வருஷம் நான் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ சிறு துளி பெருவெள்ளம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சேமித்து வைக்க பழகிக்கலாம். Thank you.